ஹாய் வணக்கம் நண்பர்களே. நம்ம தோட்டத்தோட என்ட்ரன்ஸை நான் எப்படி பிளான் பண்ணியிருந்தேனோ அதோட ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு இப்போ முடிவடைஞ்சிருச்சு. அந்த மூங்கிலோட ரெண்டு கிளைகளும் இணைஞ்சு ஒரு தோரணம் மாதிரி இருக்கணும்னு நினச்சேன். அதே மாதிரியே வந்துடுச்சு. அடுத்தது இந்த பூக்கள் தான். நுழைவாயில் அலங்கரிச்சிட்டு இருக்கிற இந்த சிகப்பும் ஆரஞ்சும் வெள்ளையுமான 3 கலரில் இருக்கக்கூடிய இந்த பூக்கள் தான். அதுவும் ஓரளவுக்கு ஃபுல்ஃபில் ஆகிட்டு வருது. இன்னும் ஒரே ஒரு ஆசை தான், இந்த பூக்கள் எல்லாமே அந்த மூங்கில் ஆர்ச் இருக்கு இல்லையா, அதில் அப்படியே படர்ந்து இந்த மாதிரி பூக்கள் கொத்து கொத்தாக தொங்கணும். அதை நான் பார்க்கணும். இதுதான் என்னோட ரொம்ப நாள் ஆசை. எப்படியும் இன்னொரு 1 இயர் ஆகும்னு நினைக்கிறேன். ஓகே நண்பர்களே, சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.